வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் மருத்துவ குணம் நிறைந்த நாட்டு வல்லாரை செடியானது மண் சட்டியில் நடவு செய்திருந்தோம். அந்த காட்சி பதிவுகளை தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வல்லாரை செடியிலிருந்து நாம் செடி உற்பத்தியானது செய்ய இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. அந்த வல்லாரை செடியிலிருந்து பார்த்தீங்கன்னா வேர் வளர்ச்சியானது காணப்படுகிறது. இதிலிருந்து புதிய செடி உற்பத்தியானது செய்ய இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம். அதற்கு பார்த்தீங்கன்னா தற்போது மக்கிய சாணி உரம் எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம், தேவையான அளவு. அடுத்து பார்த்தீங்கன்னா தென்னை நார் கழிவானது கொஞ்சம் எடுத்திருக்கின்றோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கப்பானது எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அந்த கப்பின் அடிப்பகுதியானது ஒரு துவாரம் ஒன்று இட்டுக்கொள்ள வேண்டும். காரணம் என்றால் தண்ணீர் தெளிக்கும் போது அந்த தண்ணீரானது தேங்கி நிற்காமல் வெளிச்சென்றுவிடும். வேர் வளர்ச்சியானது இதேபோல் கப்பில் வைக்கும்போது துரித வளர்ச்சி அடையும். அதன் பின்னர் நம் வேறு மாற்று இடங்களில் நாம் நடவு செய்து கொள்ளலாம். இப்போ இந்த வல்லாரை செடியின் தாய் செடியிலிருந்து அந்த செடியானது தற்போது எடுத்துக்கலாம் நண்பர்களே. தற்போது பார்த்திங்கன்னா வேர் விட்டு இருக்கிறது. அந்த இலையின் அடிப்பகுதியில் கணு என்று சொல்லக்கூடிய அந்த அடிப்பகுதியில் பார்த்திங்கன்னா வேரானது நமக்கு வந்திருப்பதை காணலாம். தனித்தனியாக தற்போது கட் பண்ணி எடுத்துக்கலாம் நண்பர்களே. இவ்வாறாக ஒவ்வொரு செடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதிலிருந்து புதிய செடியானது வல்லாரை செடியானது நாம் நாம் வீட்டிலேயே உற்பத்தி செய்து கொள்ளலாம். எடுத்துவிட்டோம். தற்போது இந்த மண் சட்டியில் இருக்கக்கூடிய செடிகளை கொஞ்சம் எடுத்துக்கொள்ளலாம்.
தற்போது வல்லாரை செடியானது பிரித்து எடுத்திருக்கின்றோம் ஒவ்வொரு செடியாக. தற்போது பார்த்திங்கன்னா ஒரு பத்து செடிகிட்ட எடுத்திருக்கிறோம். தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது அந்த தாய் செடியிலிருந்து வல்லாரை செடியானது நாம் எடுத்திருக்கின்றோம். இவ்வாறாக நம்ம வீட்டில் வந்து நம்மளே அந்த வல்லாரை செடியானது உற்பத்தி செய்து கொள்ளலாம். ஒரு தாய் செடியிலிருந்து பார்க்கக்கூடிய காட்சி பதிவு.
அந்த ஒவ்வொரு கனிவிற்கும் ஒவ்வொரு வேரானது இழுதுகளாக இருக்கின்றது. அதிலிருந்து துளிர் விட்டு நமக்கு கொடியானது உற்பத்தியாகி உற்பத்தியாகி நமக்கு தேவையான வல்லாரைக்கீரையானது கிடைக்கும். தற்போது அப்படியே அந்த கப்பில் வந்து நடவு செய்து கொள்ளலாம். இப்போ அந்த பிளாஸ்டிக் கப்பில் வந்து ஒரு பாதி அளவிற்கு மாட்டு ஏரானதை எடுத்துக்கொள்கின்றோம். ஒரு அரை கப் அளவிற்கு எடுத்துக்கொள்ளலாம் நண்பர்களே. அடுத்தபடியாக அந்த வேர்பகுதியை பதிச்செல்லாம். அப்படியே அந்த வேர்பகுதியை மட்டும் அந்த சாணி உரத்துடன் அந்த கப்புகளில் பதிச்செல்லாம் நண்பர்களே.
தற்போது நடவு செய்திருக்கின்றோம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா அதன் மேல் பரப்பில் கோகோபீட், அதாவது தென்னை நார் கழிவானது போட்டுக்கலாம் நண்பர்களே. தென்னை நார் கழிவானது போட்டுக்கொள்ளலாம். இந்த தென்னை நார் கழிவானது தண்ணீர் தெளிக்கும் போது அந்த ஈரத்தை உள்வாங்கிக் கொண்டு ஈரத்தன்மையுடன் வேர் வளர்ச்சியடைய ஒரு பாதுகாப்பாக இருக்கும் நண்பர்களே. நண்பர்களே, தற்போது ஒரு தாய் செடியிலிருந்து நாம் எண்ணற்ற செடிகளை உற்பத்தி செய்து கொள்ளலாம். தற்போது நாம் ஒரு பத்து செடிகளை உற்பத்தி செய்திருக்கின்றோம். அந்த காட்சி பதிவு தான் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பார்க்கக்கூடிய காட்சி பதிவு பத்து செடியானது உற்பத்தி செய்திருக்கின்றோம். நீங்களும் உற்பத்தி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மறக்காமல் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள் நண்பர்களே. விவசாய சம்பந்தப்பட்ட வீடியோ பதிவுகளுக்கான நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். முழு வீடியோ பதிவினை பாருங்கள் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.